வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பாருங்கள், செம்ம வெயில். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கா. இதில் தான் நாங்கள் பூ பறிக்கலான்னு வந்தோம். காலையில் கொஞ்சம் அறுத்தோம். இது வரைக்கும் ஒரு கிலோ பூ வந்துச்சு. அதை வந்து காலையிலேயே மார்க்கெட்டுக்கு போட்டுட்டோம். இப்போ அறுத்து நாளைக்கு விடிய காலம் நாலு மணிக்கு பஸ்ஸு, அந்த பஸ்ஸில் தான் போட போகிறோம். பூ வந்து கெட்டு போடணும்லாம் நினைக்காதீங்க, ஆனால் நல்லாயிருக்கும். பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக, அதுக்கு ஒரு ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சு தான் நாங்கள் வந்து பேக் பண்ணி எல்லாத்தையும் வைக்குவோம். சரியான வெயில். பாப்பாவும் கூட வந்திருந்தா இன்றைக்கி லீவு அப்படின்றதுனால கொடையை வச்சுட்டு அவளுக்கு எல்லாத்தையும் வெயில் இருக்கக்கூடாதுன்னு நிழலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, கொடையை என்ன தான் வச்சாலும் வெயில் வந்து அடிச்சிட்டே இருக்கும், அதனால் வந்து வேஷ்டி போட்டால் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் விடவே இல்லை. இங்கே இழுத்துட்டு அங்கே இழுத்துட்டு அது கீழே போட்டு உட்காந்துக்கிறேன், நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி, அவ கூட போராட முடியலன்னு அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், பூ எப்படி செவப்பாக இருக்குது. அங்கே வந்து செடி கொஞ்சம் லைட்டாக தண்ணி கொஞ்சம் தேங்கிச்சா, மழை வந்ததுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு பூ அறுக்கிறது. பாருங்க, இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது பூ அறுக்கும். எப்படியும் இருக்கிற பூ வந்து ஒரு ரெண்டரை ரெண்டரை கிலோ ரெண்டரை கிலோ பூ வரும்னு நினைக்கிறேன். வந்து பக்கத்து வீட்டு பாட்டி வந்து வரவே இல்லை இன்றைக்கி. வரேன்னு சொன்னாங்க. அவங்க வந்து செக்காடுறதுக்காக ரைஸ் மில் போயிட்டாங்க. அதனால் அவங்க வரல. நானும் அம்மாவும் மட்டும்தான் இருக்கிறோம். அப்பாவும் வெளியே வேலைக்கு போயிட்டாங்க. இந்த இந்த இடம் தாங்க தண்ணி தேங்கிச்சு, அதனால் அப்படி இருக்குது பாருங்கள். பூ செம்மையாக இருக்கு. அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பூ பறித்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் சரி அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ பிடிச்சேன். அதனால் அம்மா அறுத்துட்டு இருந்தாங்க. நானும் ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம போய் பூ அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தேன். இது வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, துணி இருக்கு இல்லையா, வேஷ்டி துணி, அதை வந்து நல்லா பேக் பண்ணுவேன். பேக் பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு காமிச்சிருந்தேன். வேணுன்னா நான் இங்கே சைடில் அட்டாச் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய். வெயில்னா வெயில், செம வெயில்.